விட்டு விட வேண்டியவை. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். விட்டு விட வேண்டியவை. இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது, இந்த உலகத்தில் பயணிக்கின்ற பொழுது, இந்த உலகத்தில் ஜீவிக்கின்ற பொழுது எவற்றை விட்டுவிட வேண்டும்? நம்மை அடிமைப்படுத்துகிற அச்சத்தை, பயத்தை விட்டுவிட வேண்டும். நமக்குள் எழும்பி குழப்பத்தை உண்டாக்குகிற அவநம்பிக்கையை நாம் விட்டுவிட வேண்டும். ஆகவே ஒரு மனிதன் கடவுளோடு கடவுளை நம்பி பயணிக்கிற மனிதன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்? வீண் பயங்களுக்கு இடம் கூட கொடுக்கக்கூடாது. அதனால்தான் அநேக இடங்களில் இயேசு கிறிஸ்து அஞ்சாதே, கலங்காதே, பயப்படாதே, திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா 41:10 வாசிக்கின்ற பொழுது பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது விட்டு விட வேண்டிய ஒன்று என்னவென்று சொன்னால், பயத்தை விட்டுவிட்டு தெய்வ பயம் உள்ளவர்களாய் மாற வேண்டும். அவநம்பிக்கையை விட்டுவிட்டு அவரில் நம்பிக்கை உள்ளவராய் மாற வேண்டும். இந்த இரண்டு காரியத்தை விட்டுவிடுகின்ற பொழுது நாம் அநேகவற்றை அவனுடைய கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.